ஒரு நண்பர் அங்கிருந்து வராரு, மிஸ்டர் முருகேசன். இவர் வந்து முருகேசன் என்ன அப்படின்னா மேடைக்கு வரும்போதெல்லாம் நண்பர்களை கூட்டு போய் டீ வாங்கி கூட்டு வந்துருவாரு. ஏன் நான் பேச வரோம்னா எல்லா பேரும் கை தட்டணும் அப்படின்னு ஒரு கண்டிஷனோட வந்துருவாரு பாத்துங்க. சரி, இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் வந்து வரமே அப்படிங்கிற தலைப்பில் வந்து இன்றைய உலகில் செல்போன் வரமே என்பது குறித்து பேச இருக்கிறாரு. இரண்டாம் ஆண்டு வணிகவியல் துறை மாணவர் முருகேசன். ஆ பேசுங்க முருகேசன்.
எல்லா புகழும் இறைவனுக்கு. இலக்கணத்தால் தலை நிமிர்ந்த தமிழை போல மாணவர்களுக்கு தமிழை கொட்டு கொடுத்து அவர்களை தலைநிமிர வைத்த நடுவர் ராமராஜ் அவர்களை முதலில் நான் வணங்குகிறேன்.
ரொம்ப நன்றி தம்பி.
ஏழைகள் ரேஷனுக்காக காத்திருக்க, பணக்காரர்கள் பேசனுக்காக காத்திருக்க, விவசாயிகள் ஜீசனுக்காக காத்திருக்க, காதலர்கள் பிப்ரவரி போட்டினுக்காக காத்திருக்க, அரசியல்வாதிகள் எலெக்ஷனுக்காக காத்திருக்க, கொட்டும் வியர்வையிலும் நல்ல தமிழுக்காக காத்திருக்கும் என் அன்பான குழந்தைகளே,
முருகேசா, இவங்க நாங்க இரவு நேர உணவுக்காக காத்திருக்க அப்படிங்காங்க. நீங்க அப்படி ஆ நீங்க பேசுங்க.
கொட்டும் வியர்வையிலும் நல்ல தமிழுக்காக காத்திருக்கும் என் அன்பான குழந்தைகளே, அழகான பெண்களே மற்றும் பேர்
ஏய், என்ன சொல்ற? ஏன் சும்மா பேசிட்டு வம்பு இழுத்து விடுத? நல்லா பேசியா யோசித்து.
மற்றும் பேரழகான ஆண்களே,
ஆ, அதாவது அழகான பெண்களா பேரழகான ஆண்களா?
இங்கு வந்திருக்கும் இங்கு
எப்பயுமே தம்பிக்கு தற்பெருமை அதிகம், அதே நான் சொல்றேன்.
இங்கு வந்திருக்கும் பேராசிரியர் அவர்களே, இந்நிகழ்ச்சியை இங்கு நட அனுமதி அளித்த பாசமான என் திருவட்டநல்லூர் சொந்தங்களே, என்னை உயிராக பெற்றெடுத்த தாய்க்கும் தற்றெடுத்த தமிழுக்கும் இங்கு ஆர்ப்பாட்டமாக திரண்டு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் அன் இனிய மாலை வணக்கம். சபையிலே என் பேச்சு துவக்கம். நடுவரே, தலைப்புக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சின்ன கவிதை.
ஆ நம்மளுக்காக கவிதையா?
ஆமா.
ஆ
பார்ப்பதற்கு பொன் வண்டாய், பழகுவதற்கு கற்கண்டாய்,
ம் ம் மொத்தத்தில் நீ ஒரு மண்டாய்.
எங்கள் அணிக்கு பூச்செண்டாய், எதிரணிக்கு மர வெண்டாய், இளமைக்கு கீழே வெண்டாய், மொத்தத்தில் அணுகுண்டாய் அமர்ந்திருக்கக்கூடிய நடுவர் அவர்களே,
ஆ சபாஸ். ம் அவ குண்டு வைக்க போறாங்கிறது எனக்கு மூணாவது வரியிலே தெரிஞ்சு வச்சு. அதை தான் நான் அவன் முதலே சொல்லிட்டேன். ஏ இவன் இவ்வளவு பெரிய உயரத்துல தூக்குறான்னா நங்குன்னு கீழே போட போறான்னு. ஏன்னா நம்ம முருகேசனை பத்தி நல்லா தெரியும். வெடிகுண்டு முருகேசன் பேரு.
நடுவர்களே, தலை தோனின்னா பேட்டு, ஜானகின்னா பாட்டு.
சிவாஜினா ஆக்ட், பத்து டேனா ட்ரீட்டு, நடுவர் ராமராஜனாலே ஸ்பீடு ஸ்பீடு ஸ்பீடு.
சரி தம்பி, போகும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காஃபியும்
நடுவர், நான் காஃபி குடிக்க மாட்டேன்.
ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் கீழே இருந்து சொல்றாங்க, ஏ அவர் இப்படித்தான் சொல்லுவாரு, வாங்கியே தரமாட்டாருப்பா அப்படின்னு
நடுவர்களே, இன்னைக்கு கைபேசி வரமா சாபமா, இதான தலைப்பு.
சொல்லி அது அரை மணி நேரம் ஆகி போச்சு தலைப்பை சொல்லி.
நடுவர்களே, வெள்ளிக்கு அப்புறம் சனி, ஜெயிக்க போறது எங்க அணி.
ம் தம்பி டி ராஜேந்திரன் போய் படிச்சுட்டு வந்திருக்காரு. டேய் வாடா என் மச்சி வாழக்கா பச்சி அப்படிங்கிற மாதிரி அப்படியே கிளாஸ் எடுத்துட்டு வந்த உடனே கவிதையா விட்டுது. ஆ
சனிக்கு அப்புறம் ஞாயிறு, எதிரணி நீ பேசாம போயிரு.
ஆ பாத்தீங்க தம்பி, உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை பயங்கரமா சொல்றாரு. இப்பயே பேசாம சரண்டர் ஆயிட்டீங்கன்னா அவர் விட்டுருவாரு. இல்ல பேசியே என்ன செய்வாரு, கவிதை சொல்லியே உங்களை வந்து ஓட வச்சிருவாரு. ஆ நீங்க பேசுங்க தம்பி.
நடுவே கைபேசி வரம் தான் என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம். நடுவே கதவை திறந்தா காத்து வரும்னு சொன்னா அது அந்த காலம். கதவை அடடா ஏசி வெளியே போகுதுன்னு சொன்னா அது இந்த காலம். நடுவே படிக்காம போயிட்டோமே வருத்தப்பட்டா அது அந்த காலம். ஏன்டா இவ்வளவு பணம் கட்டி படிச்சோன்னு நினைச்சா அது இந்த காலம். நடுவே முடி நிறைச்சிருச்சேன்னு கவலைப்பட்டா அது அந்த காலம். டை அடிக்கவாவது முடி இருக்கேன்னு சந்தோஷப்பட்டா அது இந்த காலம். நடுவே முள்ள முள்ளால எடுத்தா அது அந்த காலம். கூட்டத்துல தொலைஞ்சு போற செல்ல இன்னொரு செல்லால எடுத்தா அது இந்த காலம். நடுவே திருவள்ளுவர் அதனால அப்பவே சொல்லியிருக்காரு, அறிவினை என்ற உளவோ கருவியான் காலம் அறிந்து செய்யின். இதற்கு பொருள் சொல்லுங்க பாப்போம்.
என்ன பின்னால சொல்லுங்க.
அறிவியான் என்ற உளவோ கருவியான் காலம் அறிந்து செய்யின்
கருவியாய் காலம் பந்தி செய்யா, அதாவது காலத்துக்கு தக்கவாறு கருவி செய்.
செய்யின். இத போன்ல பாத்தீங்கன்னா இப்ப உடனடியாக உங்களுக்கு ஆன்சர் வந்துரும்.
ஆ
அதுக்கு ஒரு பொருள் எதிர்க்கா இருப்பாங்க, ஏற்ற கருவியோடு தகுதியான காலத்தையும் அறிந்து செயலை செய்தால் செய்வதற்கு அரிய செயல் என்பது உண்டு. உங்க எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு ஆயிரம் ரூபாய் என்னுடைய அக்கௌண்ட்ல இருந்து எடுத்து வேற அக்கௌண்ட்டுக்கு உடனடியாக மாற்ற வேண்டும் என்றால்,
என் அக்கௌண்ட் நம்பர் தரேன், என் அக்கௌண்ட் நம்பர் தரேன். வேற ஒரு அக்கௌண்ட்டுக்கு எதுக்கு போடுதிய?
சும்மா ஒரு பேச்சுக்கு நீங்க எப்படி காஃபி வாங்கி தரேன்னு சொன்னீங்களோ அதே மாதிரிதான் இதுவும்.
ஆ ஆ ஓஹோ ஓஹோ சரி தம்பி, நான்லாம் எப்பயும் சொல்லுது அப்படியே உடனே நிறைவேற்றுவேன் தம்பி.
நடுவர்களே, இருந்தாலும் நான் காஃபி குடிக்க மாட்டேன்.
ஆ சரி, நல்ல வேலை, பத்து ரூபா மிச்சம்.
உடனடியாக வேறொரு அக்கௌண்ட்டுக்கு மாற்ற வேண்டும் என்றால் நான் வங்கிக்கு போய் பணம் எடுக்கும் செல்லானை நிரப்பி வரிசையில் நின்று பணத்தை பெற்று திரும்ப பணம் செலுத்தும் செல்லானை நிரப்பி வரிசையில் நின்று பணத்தை அனுப்புவதற்கு குறைந்தபட்சம் நான்கு மணி நேரம் ஆகும் நடுவர்களே.
அது உண்மைதான்.
உண்மைதான்.
நடுவர்களே, இன்னைக்கு அப்படியா? கைபேசியில் உள்ள ஜிபே என்ற ஆப்பின் மூலம் உடனடியாக எந்த ஒரு அவசரம் என்றாலும் சொடக்கு போடும் நேரத்தில் பணத்தை அனுப்புகிறோம் என்றால் அந்த கைபேசி நமக்கு கிடைத்தது மிகவும் வரம்தான நடுவர்களே.
நிச்சயமா நிச்சயமா. அடுத்த நிமிஷமே எவ்வளவு ரூபானாலும் என்ன செய்யறோம் நாம நண்பர்களுக்கு வந்து ஒண்ணும் கிடையாது. கடைசியில ஒரு பெட்டி கடையில போய் என்ன பண்றான்னா ஒரு ரூபா சாக்லேட் வாங்கிட்டு கூகுள் பே போட்டுட்டா அப்படிங்க. அந்த கடைக்காரு ஏற இறங்க பாக்காரு, டே ஒரு ரூபாய்க்கெல்லாம் உனக்கு ஜிபே. இங்க கூட்டத்துல ஒருத்தர் இருக்காங்களாம், இன்னைக்கு ஒரு ஒரு ரூபாய் ஜிபே போட்டுட்டு ஒருத்தவங்க வந்து அவங்க உட்காந்துருக்குறாங்க. ஆ
நடுவர்களே, எல்லார் வீட்லயும் சொல்லுவாங்க பொதுவாவே, சனியனா காலையில எந்திரிச்ச உடனே செல்ல பாத்துக்கிட்டு இருக்க, அதுவா வந்து உனக்கு சோறு போட போகுதுன்னு. நடுவர்களே நல்லா கேட்டுக்கோங்க, காலையில எந்தவுடன் கைபேசி எடுப்பவர்கள் கைபேசிக்கு அடிமையானவர்கள் அல்ல, தொலைவில் இருக்கும் யாரோ ஒருவரின் அன்பிற்கு அடிமையானவர்கள் என்பதை நீங்க அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம் தம்பி இப்படியே அன்புக்கு அடிமையாகி அடிமையாகி தான் வாழ்க்கையை வம்பா போயிருது. என்ன? ஆ
நடுவர்களே, தொலைவில் இருக்கும் அன்பிற்காக ஒரு கவிதை. காத்திருந்து பேசிய என் கைபேசிக்கு அவள் அழைப்பின் ஒலி சலித்து விட்டதோ, அவள் அழைப்பின் ஒலி கேட்க காத்திருக்கிறேன் என் கைபேசியில் என்று காதலை கூட வளர்க்கிறது கைபேசி காவியமாக.
ம் தம்பிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அதாவது அலைபேசியிலிருந்து என்னென்னமோ புதுசு புதுசா வந்துகிட்டு இருக்கு. தம்பி புதுசு புதுசா பார்க்கும்போது புது உலகத்தில் தம்பி அப்படியே மிதக்கிறாரு. ஆ
எனவே உங்களுக்கு தெரியாத ஒண்ணுமில்ல, கடல்ல வர சுனாமி கூட எப்போ வரும்னு சொல்லிடலாம். ஆனா அந்த பொம்பளைங்களை கொண்டு போய் ஜவுளி கடையில விட்டா எப்போ வருவாங்கன்னு சொல்லவே முடியாது.
தம்பி நீ என்ன கல்யாணம் பிடிக்கல?
இல்ல இல்ல
ஆ இப்பயே சேகரிச்சு வச்சுக்கிட்டாரு தகவல்லாம். ஏங்க அப்புறம் எப்படிங்க அப்புறம் மறுபடியும் ஜவுளி கடை போனா எப்போ வருவாங்க? அப்படியே ஹின்ஸ் போய் நெஞ்சுறாரு கொஞ்சம் கொஞ்சமா. ஆ சொல்லுங்க நீங்க.
சகோதரி சொல்லிட்டு போனாங்க, ஜவுளி கடையில ஆண்கள் பே பண்றோம்னு. உங்க கூட வந்து மாரடிக்கிறதுக்கு நாங்க ஜிபேல அமௌண்ட்டை கொடுத்துட்டு அமைதியா வீட்லயே இருந்துக்கிடுவோம்.
அருமை தம்பி. ஆஹ் இப்பயே முடிவெளியை எடுத்து வச்சிருக்கிறாரு. ஆனா அப்படி மனைவி அமையணும். உங்களை அவ்வளவு சீக்கிரமா விட்டுற மாட்டாங்க முருகேசன். கடைசியில ஒரே ஒரு குண்டை தூக்கி போடுவாங்க, அமேசான்ல ஒண்ணுமே சரியில்லை முருகேசா, பக்கத்து கடையில ஒரு நடிகை நல்லா சேலையா கட்டிருக்காள், அதை வந்திருக்கு, அதை எனக்கு எடுத்து கொடு முருகேசா அப்படிம்பாங்க. சரியா? ரைட். ம்
இன்னைக்கு காலையில போனா மறுநாள் காலையில வர தேடுவாங்க. அப்படி என்னத்தை தான் தேடுவாங்கன்னே தெரியாது. கடைக்காரன் அவங்க கிட்ட பாத்தி மாட்டிக்கிட்டு பைத்திய பசியில பைத்தியம் ஆயிடுவான். ஆனா கடைசி பேசணுங்கிற பேர்ல ரெண்டு கொசு வலையை எடுத்துட்டு வருவாங்க நடுவர்களே. உண்டா இல்லையான்னு கேளுங்க பாப்போம் நீங்களே.
அதான் பெண்களை பத்தி ரொம்ப பேசணும்னு தடுமாறுதே, இப்படியே வந்து இப்பயே வந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியாத சட்டமும் இல்லையே அப்படின்னு. ஆ பேசுங்க.
ஆனால் இன்று கைபேசி வந்ததுக்கு அப்புறம் காஞ்சிபுரம் பட்டியிலிருந்து கால்நடிக்கிற செருப்பு வரைக்கும் ஆன்லைன் ஷாப்பிங் டோர் டெலிவரியில வாங்கிக்கிறோமே. அப்படி என்றால் நம் நேரத்தையும் செலவினை குறைக்கிறது என்று சொன்னால் அந்த கைபேசி நமக்கு கிடைத்தது மிகவும் வரம் அல்லவா?
ஆ சொல்லிட்டாங்க. ஆமா, ஏற்கனவே சொல்லிட்டு தான் போயிருக்கிறாங்க. வரந்தான் வரந்தான்.
நடுவர்களே, கொடுமையிலும் கொடுமையான விஷயம் நம்ம உறவுகள் யாருன்னு தெரியாம இருக்கிறதான். ராணுவத்துக்கு போன அப்பா இல்ல வெளிநாட்டுக்கு வேலைக்கு போன அப்பா வீட்டுக்கு திரும்பி வந்தாருன்னா குழந்தைக்கு தெரியாது அது அப்பாவா இல்ல மாமாவா சித்தப்பாவா.
அது எப்படி அப்பா போய் என்ன நீ?
சின்ன ஐந்து வயது குழந்தைக்கு எப்படி நடுவர்களே தெரியும்? ஒரு வயது இருக்க போகிறார்கள், ஐந்து வருடம் கழிதான் வர்றார்கள்.
ம்
அப்பாவா இல்ல சித்தப்பாவா இல்ல பெரியப்பாவா என்று குழந்தைக்கு தெரியாது. ஒரு வாரம் ஆகும் அந்த குழந்தை தந்தையை பார்த்து மாமா என்று கூறும். அம்மா சொல்லுவாள், மாமா இல்லம்மா, அவர்தான் உன்னுடைய அப்பாவென்று.
ம்
அப்ப ஒரு ஐந்தாண்டு காலம் தன்னுடைய குழந்தையை பிரிந்து சென்ற அப்பா திரும்பி வர்றதுக்குள்ளாக அந்த குழந்தைக்கு தன் தந்தை யார் என்று தெரியாத ஒரு சூழல் இருந்தது அந்த கைபேசி இல்லாத காலம்.
ஆமா, இன்னைக்கு அமெரிக்கால இருக்கக்கூடிய அப்பாவை கூட ஒரு நிமிஷத்துல வீடியோ கால்ல நம்ம நெஞ்சலாம், அழகா பார்த்து பேசிடலாம். குழந்தைகளுக்கு தான் உங்க அப்பா பாரு எப்படி பூச்சாண்டி மாதிரி இருக்காரா, அழகா இருக்காரு பத்தியா அப்படின்னு காட்டி கொடுக்கலாம். ஆ,
ஆனால் இன்றைக்கு அப்படியா? போனில் தினமும் தன்னுடைய அப்பாவுக்கும் மகனுக்குமான உறவை காணொலி காட்சி மூலம் நிறைவேற்றுகிறது என்று சொன்னால் கைபேசி அறிவை மட்டுமல்ல அன்பையும் கூட தானே வளர்க்கிறது நடுவர்களே.
எதோட வர வளர்க்குது?
அன்பு.
ஓ, அன்பையும் அறிவையும் சேர்த்தே வளர்க்குது. ஆஹா, அழகா சொல்றாரு. கைபேசி அன்பையும் அறிவை வளர்க்குது. ஆ,
அப்படி என்றால் அந்த போன் நமக்கு கிடைத்தது மிகவும் வரம்தான் நடுவர்களே.
சரிதான்.
நடுவர்களே, இன்னைக்கு எத்தனை பேருக்கு கைபேசி பயனுள்ளதாக இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா?
கைபேசி
எத்தனை பேருக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா?
நான் இன்னும் அந்த அது என்ன அப்படின்னா டேட்டா வந்து சேகரிக்கல, எத்தனை பேருக்குன்னு எனக்கு தெரியல தம்பி. ஆனா முடிஞ்ச அளவு பாத்தீங்கன்னா யாரெல்லாம் பயன்படுத்துறாங்களோ தொண்ணூறு விழுக்காடு வந்து பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லலாம்.
ஒண்ணுமில்லை, உங்களுக்கு நேரடியாகவே நிறுத்தி காட்டுகிறேன். இங்கு வந்திருக்கும் அனைவரும் உங்கள் மனதை தொட்டு நான் போன் யூஸ் பண்ணது இல்லை, என்னிடம் போன் இல்லை என்று சொல்பவர்கள் மட்டும் கையை தூக்குங்க. பொய் சொல்லக்கூடாது சார்.
நான் சும்மா சும்மா இருக்கையா, நீ வேற, அவங்க சொல்லுவாங்க.
நடுவர்களே, நீங்களே போனை கையில் வச்சிருக்கீங்க.
எனக்கு
போன் சா ஆமாமே என்று பேசும் அணியினர் கூட கையில் போன் வைத்துக் கொண்டுதான் பேசி இருக்கிறார்கள் நடுவர்களே. சரி
எப்படி பாயிண்ட பிடிச்சாரு பாருங்க.
சரி
ஆ,
சரி, போன் என்னிடம் இருக்கிறது, நான் பயன்படுத்துகிறேன் என்று சொல்வார்கள் கையை தூக்குங்க. நடுவர்களே, பாத்தீங்களா? இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் போன் எத்தனை பேருக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று. நடுவர்களே, கைபேசி நமக்கு கிடைத்தது மிகவும் வரம் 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 என்று சொல்லி தாங்களும் கைபேசி கிடைத்தது நமக்கு வரம் என்று தீர்ப்பளிக்குமாறு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முருகேசன் ரொம்ப அழகா சொன்னாரு, ரொம்ப அற்புதமான கருத்துக்கள்லாம் சொன்னாரு. இன்னைக்கு வங்கியை பத்தி சொன்னாரு. என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம பேங்குக்கு பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு ரெண்டு நாள் வந்து என்ன செய்யணும், போகணும். இந்த சனி ஞாயிறுலாம் பார்த்தீங்கன்னா வங்கி சேவை இருக்காது. ஆனா இந்த ஜிபே அது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம எந்த நேரம் இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படும். வங்கிக்கு அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கெல்லாம் போகலன்னா கதவை அடைச்சிருவாங்க, சார் நாளைக்கு வாங்க, டைம் முடிஞ்சு போச்சு அப்படிமா. அதே மாதிரி தம்பி சொன்ன மாதிரி நம்ம போனோம் அப்படின்னு சொன்னா அங்க போய் உட்காந்துருக்கணும். வரிசை மிகப்பெரிய வரிசையா இருக்கிறோம். ஒரு டோக்கனை கொடுத்து உட்கார வச்சிருவாங்க. நம்ம வாட்டில் கொட்டாய் விட்டு தூங்கிட்டு இருக்க வேண்டியதான் ஒரு மூலையில உட்காந்து அப்படியே. அதுக்கப்புறம் நம்பரை சொல்லி கூப்பிடுவாங்க, forty four forty five sir forty five யாரு அப்படிம்பாங்க. மறுபடியும் எந்திரிச்சு போய். ஆனா இதெல்லாம் அப்படி கிடையாது. வந்து ஒரு தட்டு அவ்வளவுதான். எத்தனை எவ்வளவு ரூபா அமௌண்ட் தட்டுறோம், நெட்டை ஆன் பண்றோம், கடைசியில் என்ன செய்யுது, இந்த நண்பருக்கு வந்து அனுப்பணுமோ ஒரு நிமிஷத்துல முடிஞ்சு போச்சு. ரொம்ப எளிமையான ஒரு விஷயத்தை வந்து இன்றைக்கு தந்திருக்கிறாங்க வங்கி சேவை என்று சொல்லக்கூடியது. அதே மாதிரி தம்பி சொன்ன மாதிரி சில உறவுகள் எல்லாம் தெரியாமல் போகும்போது அந்த உறவுகளின் நினைவூட்டலுக்கு பயன்படுது அப்படின்னு சொன்னார். நினைவூட்ட அப்படின்னு சொல்லி. அதனால வந்து பாத்தீங்கன்னா சார், நீங்க நினைக்க மாதிரி அதெல்லாம் சாபம் கிடையாது சார், மிகப்பெரிய வரம் அப்படின்னு சொல்லி நல்ல சிறப்பா பேசி அமர்ந்திருக்கிறார் நண்பர் முருகேசன். இப்ப.